Tubetamil வணக்கம். சிரியா நாட்டினுடைய அதிகாரத்தை கைப்பற்றி இருக்கின்ற எச் டி எஸ் அமைப்பினுடைய தலைவர் அகமட் அல் ஜாரா அந்த நாட்டில் இருக்கின்ற மற்ற ஆயுத குழுக்களுடன் பேச்சுக்களை நடத்தி மறுபடியும் சிரியா நாட்டை எரிந்து போகாத நாடாக மாற்றுவதற்கான முயற்சியில் ஈடுபட்டிருப்பதாக அறிவித்திருக்கின்றார். ஆனால் அங்கு ஏராளம் ஆயுத குழுக்கள் இருக்கின்றன. இவர்களை எல்லாம் இணைத்து பேசி ஒரு சமரசம் காண்பது இயலாத காரணம். இதற்கு காரணம் சிரியா என்கின்ற நாட்டில் இருபது வீதத்திற்கு மேல் எஸ் டி எஃப் என்று அழைக்கப்படுகின்ற குர்டிஸ்தானியர்களிடம் இருக்கின்றது. இவர்கள் அமெரிக்காவினுடைய ஆதரவு பெற்றவர்கள். இவர்களை அழைத்து அகமட் அல் ஜாரா பேசவில்லை. இது முக்கியமான விடயம். குர்டிஸ்தானியர்களுக்கு துருக்கி எதிரான நாடு. துருக்கியினுடைய ஆதரவு பெற்ற அகமட் அல் சாரா குர்டிஸ்தானியர்களை அழைத்து பேச முடியாது. ஏற்கனவே எச் டி எஸ் தற்காலிக அரசு குர்டிஸ்தானியர்கள் எதிர்கால சிரியாவில் இடமற்றவர்கள் என்று கூறியிருக்கின்ற காரணத்தினால் இரு தரப்பிற்கும் இடையே அடுத்து ஒரு போர் வெடிப்பதற்கான சாத்தியக்கூறுகள் உள்ளன. இந்த நிலையில் மற்ற குழுக்களை சமரசம் செய்து அவர்களுடனான உறவை பேணிய பின்னர் துருக்கியினுடைய ஆலோசனையின் பேரில் எஸ் டி எஃப் குர்டிஸ்தானிய படைகளும் எச் டி எஸ் சந்திக்குமா என்பது இந்த காட்சிகளினுடைய நகர்வின் சந்தேகமாக இருக்கின்றது. இது முக்கியமான செய்தி. துருக்கிய அதிபரை பொறுத்தவரையில் துருக்கி நாட்டில் இருக்கின்ற சிரிய நாட்டு அகதிகளை திருப்பி அனுப்ப வேண்டும் என்பது அவருடைய ஆசை. மூன்று மில்லியன் பேர் இருக்கின்றார்கள். கடந்த பதினைந்து தினங்களில் இருபத்தி ஐயாயிரம் பேர் திரும்பி இருக்கின்றார்கள். இந்த இருபத்தி ஐயாயிரம் பேரும் துருக்கியில் தங்களை பதிவு செய்து கொண்டவர்கள் ஆவார்கள். ஆனால் பதிவு செய்யாமல் ஏராளம் பேர் இருக்கின்றார்கள். இவர்களை எப்படி திருப்பி அனுப்புவது என்பது ஒரு கேள்வியாகும். எனினும் துருக்கிய அதிபரனுடைய கனவு இவர்களை திருப்பி அனுப்பி தங்களுடைய நாட்டினுடைய சிக்கலில் இருந்து விடுதலை பெற்றுவிட வேண்டும் என்பதுதான். சிரியாவினுடைய புதிய ஆட்சியாளருடன் துருக்கிய அரசு சந்தித்து பேச்சுக்களை நடத்தி வருகின்றது. சிரியாவினுடைய அதிபர் பஷார் அல் ஆசாட்டினுடைய வீழ்ச்சி இவர்களை திரும்ப செய்யும் என்பது துருக்கியினுடைய கனவாகும். இந்த நிலையில் சிரியாவினுடைய காமா நகரத்தில் ஆர்ப்பாட்டங்கள் நடைபெற்றன. ஆர்ப்பாட்டங்களை செய்தவர்கள் கிறிஸ்தவர்கள். தங்களுக்கு உரிமை வேண்டும் என்று கேட்டு இந்த ஆர்ப்பாட்டத்தை செய்தார்கள். அத்தருணம் கிறிஸ்தவ மதத்தினுடைய கொண்டாட்ட திருநாளாகிய நத்தார் தினத்தின் சவுக்கு மரத்தை தீயிட்டு கொளுத்தி இருக்கின்றார்கள். இத்தகைய செயலை செய்தவர்கள் கைது செய்யப்படுவார்கள் என்று சிரியா அறிவித்திருக்கின்றது. வெறும் பத்தே பத்து வீதம் மட்டுமே சிரியாவில் கிறிஸ்தவர்கள் இருக்கின்றார்கள். இந்த சிறுபான்மை மக்களை பாதுகாக்க வேண்டும் என்று அமெரிக்கா தொடர்ந்து போராடி வருகின்றது. இந்த நிலையில் இஸ்ரேலில் இருந்து பிடித்து செல்லப்பட்ட இருநூற்றி ஐம்பத்தி ஒரு பணைய கைதிகளில் ஆறு பேரை ஹமாஸ் அமைப்பு வேண்டுமென்றே கொலை செய்ததாக இப்பொழுது அறிக்கை வெளியாகி இருக்கின்றது. இஸ்ரேலினுடைய தாக்குதல்கள் படுமோசமாக நடைபெற்ற பொழுது அந்த தாக்குதலினுடைய அதிதீவிரத்தை குறைப்பதற்காக இவர்கள் ஹமாஸ் அமைப்பினால் கொல்லப்பட்டார்கள் என்று இஸ்ரேல் இப்பொழுது குற்றம் சுமத்தி இருக்கின்றது. இவர்களை கொலை செய்ததற்கான இன்னொரு காரணம், இஸ்ரேலில் இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெட்டன்யாகுவிற்கு எதிரான ஆர்ப்பாட்டங்கள் தீவிரமடைந்திருந்த வேளையிலே பணைய கைதிகளை விடுதலை செய்யுங்கள், இல்லையேல் பதவி விலகுங்கள் என்று கூறப்பட்ட நிலையில் ஆறு பேரை இவர்கள் கொன்று அந்த ஆர்ப்பாட்ட நெருப்பில் பெட்ரோலை ஊற்றினார்கள் என்பது குற்றச்சாட்டாகும். வடமேற்கு துருக்கியில் இருக்கின்ற தொழிற்சாலை ஒன்று வெடித்து பன்னிரண்டு பேர் மரணமடைந்து நாலு பேர் படுகாயமடைந்திருக்கின்றார்கள். போர்களுக்கான வெடிபொருட்களை உற்பத்தி செய்கின்ற இந்த தொழிற்சாலை எவ்வாறு வெடித்தது என்பது சரியாக தெரியவில்லை. ஆனாலும் விசாரணைகள் நடைபெறுகின்றன. இதற்கு முன்னரும் பல தடவைகள் இது போன்ற விபத்துக்கள் நடைபெற்றிருக்கின்றன. சென்ற ஆண்டு ஐந்து பேர் மரணமடைந்திருக்கின்றார்கள். இதற்கு மூன்று ஆண்டுகள் முன்னர் ஏழு பேர் மரணமடைந்து நூற்றி இருபத்தி ஏழு பேர் படுகாயமடைந்திருக்கின்றார்கள். இது துருக்கியில் சர்வசாதாரணமான நிகழ்வு. துருக்கியில் உற்பத்தி நிலையங்கள் சரியான பராமரிப்பு முறை இல்லாமல் நடைபெற்று வருவது கவனிக்கத்தக்கது. ஹெய்ட்டி நாட்டினுடைய தலைநகர் போர்ட் அபு பிரின்சில் ஊடகவியலாளர் மாநாடு ஒன்றை அந்த நாட்டினுடைய சுகாதாரத்துறை அமைச்சர் நடத்தி கொண்டிருந்த பொழுது திடீரென புகுந்த ஆயுததாரிகள் சரமாரியாக சுட்டதில் அங்கிருந்த ஊடகவியலாளர் இருவர் அந்த இடத்திலேயே பலியாகி இருக்கின்றார்கள். ஹெய்ட்டி நாட்டினுடைய தலைநகர் இப்பொழுது ஆயுததாரிகளினுடைய கட்டுப்பாட்டில் இருப்பது குறிப்பிடத்தக்கது. வன்முறை குண்டர்களினால் அதிகாரம் இழந்து போன ஒரு தேசமாக அது இருக்கின்றது. இது டியூப் தமிழுடைய உலக செய்திகளுக்காக இலங்கை வடபுலம் யாழ்ப்பாணத்தில் இருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளே.
பயணிகள் விமானம் ஒன்று கசகஸ்தான் நாட்டிலுள்ள அக்காட்டோ நகரில் விழுந்து வெடித்து சிதறியது. அஜர்பைஜான் ஏர்லைன்ஸுக்கு சொந்தமான இந்த விமானம் அஜர்பைஜான் தலைநகர் பாகுவில் இருந்து புறப்பட்டு செச்சனியா குரோஸ்னிக் சென்று கொண்டிருந்த வழியில் இந்த சம்பவம் நடைபெற்றிருக்கின்றது. எழுபத்தி இரண்டு பேர் பயணித்த விமானத்தில் ஐந்து பேர் விமான பணியாளர்கள் ஆவார்கள். இருபத்தி ஐந்து பேர் இதுவரை உயிர் தப்பி இருப்பதாக தகவல் கிடைத்திருக்கின்றது. இருபத்தி இரண்டு பேர் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டிருக்கின்றார்கள். மொத்தம் இறந்தவர்கள் எத்தனை பேர் என்பதை சரியாக முறையில் இன்னமும் ஊர்ஜிதம் செய்ய முடியவில்லை. செச்சனிய தலைவர் ரம்சான் கடிரோவ் கூறுகின்ற பொழுது பலர் மோசமான பாதிப்படைந்திருப்பதாக கூறுகின்றார். பரப்படுத்த மூன்று கிலோமீட்டர் தூரத்தில் விமானம் பிரச்சனையை சந்திக்க தொடங்கியது. ஆகாயத்தில் கடுமையான முகில் கூட்டமாக இருந்தது. ஆனால் விமானம் குத்தென இறங்கிக் கொண்டு இருந்ததை காணொளி காட்டுகின்றது. விமானம் எம்பரர் நூற்றி தொண்ணூற்றி ஒன்பது இரக விமானமாகும். ஐம்பத்தி இரண்டு தீயணைப்பு படையினர் ஸ்தலத்தில் நின்று தீயணைத்துக் கொண்டிருக்கின்றார்கள். மீட்பு பணிகள் தொடர்கின்றன.